இப்படியெல்லாம் நடக்கும்னு நடக்கும் நான் தலை தலையா அழைச்சிருட்டேன் ஒருவேளை சாப்பாட்டுக்கே அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கிறேனாம கொஞ்சம் அடங்கி தாண்டா போகணும் என்னமா பேசுறேன் நீ அடங்கி போகணும் அடங்கி போகணும்னு சொன்னா தலை மேல ஏறி மிதிக்கிற வரைக்கும் அடங்கி போக சொல்றியா அண்ணன் செஞ்சதுல இப்ப என்ன தப்பு அவங்க எல்லாம் சொத்து சுகம் உள்ளவங்கடி அவங்க நினைச்சா நியாயத்து கூட தப்பா கிட முடியும் நமக்கு சொத்து சுகம் தான் இல்ல மானம் கூடவா இல்லாம போயிடும் வேலைக்கு வேண்டாம் நான் சொல்லிட வேண்டியதுதான் நீங்க ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க வேலை பார்த்த இதுவரைக்கும் தப்பிச்சுடா இப்ப நான் சரியான விரோதியை தேடி ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க கல்யாணத்துக்கு தேதி வச்சு மட்டும்தான் தான் பத்து நாள் டயர் இருக்கிற மாதிரி பாத்துக்க நிறைய இருக்கு என்ன நான் எனக்கு தெரியாதா பெரியவங்க யாரு வரலையான்னு கேட்டா கொஞ்சம் பக்குவமா வந்து சொல்லுங்க சந்திராரு போயிட்டு வரேன் புறப்படும் போது இவன் கொடுக்க வரானே அந்த குடிசைய பிரிச்சு எரிஞ்சு நம்ம காருக்கு ஒரு ஷெட்டு போட சொல்லுங்க இல்லன்னா காரால ஒரே இடி அந்த கேட்ட நொறுக்கி தள்ளு உயர்ந்த கோபுரங்கள் தாழ்ந்த குடிசைகள் அப்பா நாங்க திரும்பி வரதுக்குள்ள அதுக்கு வெள்ளை அடிச்சு கொஞ்சம் சுத்தப்படுத்த சொல்லுங்க ஏன் மாமா மருத்துவமனை ஏறிட்டீங்க நான் காரணமா தான் நீ வழக்கு வாங்க நான் வரல நீ போ வேண்டாம்

பத்தாள் காப்பரான் உங்க டிரைவர் தெரியல அதனாலதான் சொல்றேன் அவன் பத்து வருஷமா நீங்களும் பஞ்சாயத்து கூட பதினெட்டு என்ன பிரயோஜனம் நம்ம சொந்த கார் வாங்கியாச்சு அது ஒழுங்கா போறதுக்காவது ஒரு புது ஒரு பணம் பல்லாங்குடியில கவடையை போட்ட மாதிரி வண்டி அச்சு ஒடிஞ்சராஜ் காருக்கு எதையும் அச்சு ஐயோ நான் வில்லு வண்டியில போயே பழக்க அதனால சொல்றேன் அந்த பாஷையில சொல்றேன் இப்ப காருக்கும் கீழே எதோ ஒன்று இருக்கும் அது ஒடிஞ்சிரதா நீங்க பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கும் போதே ரோட்டை போடுற மாதிரி போட்டு கல்ல அடிக்கிற மாதிரி அடிச்சு தார ஊத்துற மாதிரி ஊத்தி கொஞ்சம் இத்கிஞ்சு என்னையா சொல்ற இது தெரியல நீங்க எல்லாம் ஒரு பண்ண உனக்கே இவ்வளவு வாக்குற அடுத்த எலக்ஷன் வந்துருச்ச பண்ண இந்த வருஷம் எலக்ஷன்ல நான் நிக்கணுமான்னு யோசிக்கிறேன்

இந்த தடவை நீர் நில்லுமே நானே உம ஜெயிக்க வைக்கிறேன் நானா பெரிய பண்ண என்ன பிரயாரிடா உமக்காக தட்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணி உம்ம படத்தை கருணா பரத எழுதி சொல்லிருக்கிறேன் மைக்குக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு தென்னை மட்டை பச்சை மூங்கில் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கேன் உங்களுக்குன்னு தப்பான்னு நினைக்காதீங்க குட்டை போறதுக்கு உங்க சீட்ல நீங்க உட்கார்ந்த சீட்ல நான் உட்கார்றா சும்மாட்டேன் சுடு இது என்ன நம்ம கூச வழக்கமா நம்ம பண்ணல ஊரை கூட்டுங்க கூட்டி வந்து ஜனங்க மத்தியில நீங்க நிக்கிற அப்படின்னு ஒரு சொல்லுங்க ஒரு சம்பிரதாயத்துக்கு மத்த விஷயத்த நான் பாத்துக்கறேன் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் பணம் டெபாசிட் தாங்க இருக்காதே அண்ணிட்டு இருக்கா வாங்கிக்கிறேன் நீ என்ன காதை பத்திட்டு கையை நட்டிக்கிட்டு பாட போறியா கொட்டுங்க உன்ன அவர் நிக்கல உன்ன கொட்டு அண்ணே அண்ணே ஐயா என்னால அடி வாங்க முடியாது நீங்க நின்னுருங்க நீங்க நிக்கிறீங்க பெரியவர்களே பொதுமக்களே உங்க எல்லாருக்கும் முதல்ல வணக்கம் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் என்ன பத்தி அதிகமா ஒண்ணு உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டியது நினைக்கிறேன் இந்த வருஷமும் பஞ்சாயத் போர்டு எலக்ஷன்ல நான் நிக்கிறேன் மற்ற விஷயங்களை பத்தி சின்ன பெண்ண விரிவாக எடுத்து சொல்லுவார் ஆமா அவர் நிக்கிறாரு நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை உட்காந்து வச்சிடணும் சீட்ல பசங்க யாரும் கரெக்டா பண்ணக்கூடாது ஒழுங்கா படிக்கணும் நம்ம பெரிய பண்ண பத்து வருஷமா பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கிறாரு என்னத்த கிழிச்சாருன்னு கேட்கலாம் ஒண்ணு கிடைக்கல ஏன் கிடைக்கலன்னா நீங்க கேட்கல அவர் கிடைக்கல அவருக்கு என்ன பைத்தியமா சொல்லாம செய்யறதுக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்காங்க நீ இல்ல போ நான் பழமொழி சொல்றேன் சொல்லி செய்வர் சிறியர் இவர் என்ன சிறியரா பெரிய அதனால தான் செய்யல இனிமேட்டா கண்டிப்பா செய்ய போறாரு எலெக்ஷன் டைம் இல்ல இப்ப சொல்லாம அப்புறம் நாங்க எல்லாம் எப்ப சொல்றது இத பாருங்க நீங்க எல்லாரும் பெரிய பண்ண ஆதரிக்கிறதா ஒரே மனசா ஒரே குரலா சொன்னீங்க கண்டிப்பா செய்வாரு ஜ கேட்ட என்ன ஜெயிச்சிட்டீங்க புறப்படுறது உங்களை எழுத்து நிக்கிறதுக்கு இந்த ஊர்ல யாருக்குங்க யோகிதா இருக்குது எனக்கு இருக்கு யார பாரு வெளியூரா இவரை எதிர்க்கிறேன்னு சொல்றியே உனக்கு பயமா என்ன கெட்டுப்படத்துக்கு பண்ணி கட்டுறியாப்பா போப்பா போப்பா என்ன சொல்றேன் நீ வாழ்க்கத்துக்கு தேர்தல்ல இவரை எதிர்த்து நிக்கிற யோகிதை எனக்கு இருக்குன்னு தமிழ்ல தான் சொல்ற

உனக்கே ஊர் பல்லாப்பு நீ போய் அவரை எடுத்து நிக்கிறதா இது ஜனநாயக காலம் எலக்ஷன்ல யாரு வேணாலும் யாரும் ஏத்து நிக்கலாம் மயக்க மூடுங்க சில விஷயம் எல்லாம் வெளிய கேட்க கூடாது இருபத்தஞ்சு ரூபாய் பணம் வச்சிருக்கவல்ல எலக்ஷன்ல நிக்கணுமா இல்ல இவர எடுத்து நிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் ஆமா ஆமா எது நிக்க நான் போறேன் நில்லுப்பா உன் ஓட்டே உனக்கு விட போவதில்ல கை அவர் பொட்டிக்குள்ள போட்ட போற நான் சின்ன பண்ண என்னையா இது இவரை போய் பெருசா மாற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் பரப்படியா பெரிய பண்ணு சின்ன பண்ண பேசாம வேண்டி நான் கேக்குறேன் தேர்தல் ஐயாவை எதிர்த்து நிற்க இவனுக்கு என்ன யோகித இருக்கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது நினைக்கிற யாரோதான் இவனை இப்படி தூண்டி விட்டு இருக்காங்க யாரும் தூண்டி விட எனக்கு சொந்த புத்தி இருக்கு நானாதான் நிக்கிறேன் சொந்த இப்படி ஒரு முடிவுக்கு வர மாட்டான் இப்போ ஒண்ணு கெட்டு போகல பேசாம வாபஸ் வாங்கிக்க சொல்லு வாபஸ் என் கையில கொடுத்து வேண்டாம் எல்லா கடனும் விஷயம் புரியுதா என்ன வாபஸ் வாங்க வைக்கிறதுக்காக லஞ்சம் கொடுத்து அப்பாவை தூண்டி விட்டு இருக்காங்க அவங்களையும் பகைச்சுக்கிட்டு உங்க அப்பாவையும் பகச்சுக்கிட்டு இந்த தேர்தல் நீ நிக்கணுமா வேண்டாயா பேசாம வாபஸ் வாங்கிடு நம்ம எல்லாம் தீண்டுடும்

அண்ணன் உட்கந்தா அந்த நாக்கால ஏத்துக்காதோ என் நல்லா யோசனை பண்ணி நல்லா யோசனை பண்ணி தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன் அப்ப முடிவை அப்புறம் இல்ல முடியாது இந்த முடிவுக்கு இந்த முடிவுக்கு

நடக்க கூடிய விஷயமாடா அப்பா நீ நீயே கனவு கடவுதாங்க சரி நான் தோத்துட்டா ஊரை விட்டு போயிடணும்னு சொல்றீங்க அவர் தோத்துட்டா என்ன செய்வாருன்னு சொல்லலியே அவரே ஊரை விட்டு போ சொல்றியா அவர் என்ன பண்ண மாட்டேன் பரவேக்கியா அவருக்கு இந்த ஊர்ல வீடு வாசல் நிலா போல எல்லாம் இருக்குது விட்டு போக முடியுமா என்னால பாத்துக்க முடியாது இந்த மண்ணிலேயே பொறந்து இந்த ஊர் தண்ணியையும் காத்தையும் குடிச்சு வளர்ந்தாங்கன்னா நான் அவர்டையும் இந்த ஊரை விட்டு போயணுமா நீ பேரு தண்ணியும் காத்தும் நீங்க தண்ணியே என்ன சொன்னடி யோ

என்னையா பேச்சு பேசுறீங்க இந்த பைத்தக்கார ஏதோ வளராங்கிறதுக்காக என்னுடைய சொந்தமா பத்தி வச்சு முடியும் பையா என்னையா இது சும்மா இருக்க வசமா மாட்டிக்கிட்டான் வேடிக்கை பாருங்க நீ தோத்துட்டா இந்த ஊரை விட்டே ஓடு வேங்கிறதுக்கு என்னடா கேரண்டி சொல்ல கேரண்டி வாட்டி சொல்ல சொல்லட்டா சொல்லுங்கப்பா பண்ணியாரு ஏத்து இந்த மாணிக்க பாய் ஜெயிக்க முடியுமா அவனை ஆதரிப்பீங்களா அவனை ஜெயிக்க முடியுங்களா பத்தாது ஆணிக்க யோசனை பண்றதுக்கே ஒண்ணும் இல்ல தட்டு ஒரு முடிவு பண்ணிட முடிவு பண்ணிட்டேன் அது உச்சாரித்தரம் என்ன முடிவுக்கு வந்தேன் பொண்ணை யாரை எடுத்து நிக்கிறது

சோம்ராணி வெர்ராஸ்தான் பேப்பற நாட்டாம நீ எழுதியா என்ன நானா நான் கண்ணாடி குற்றல எழுதியா உனக்கு நாட்டாம வேற நினைக்கணுமா வேண்டாமா மாடிக்கும் உங்க அப்பா பண்ணையார தெய்வமா நினைச்சிட்டு இருக்கான் அந்த தெய்வத்தை எதிர்த்து சவால் விடுறதுக்கு உனக்கு துணிச்சலும் தைரியம் எப்படி வந்தது தெய்வத்தை கல்லாலையும் பெரம்பாலையும் கூட அடிச்சிருக்காங்க நான் நிக்கிறேன் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா படிச்சுட்டு கையெழுத்து போடு கையெழுத்து போட தெரியுமா இல்ல கட்ட வரலா எனக்கு கையெழுத்து போட தெரியாம அவங்க தலையழுத்தான் மாத்த வந்திருக்கிறேன் உன் தலையெழுத்தை மாத்த முடியாது உனக்கே வச்சிருக்கான் நீ வரல பாச்சுக்கு எனக்கு போன ஒத்துமா எல்லாம் முடிஞ்சதே பெரியவர்களை உட்காருங்க எங்க எல்லாம் முடிஞ்சது பாதி பாதிதான முடிஞ்சது இதே சொல்ற பாதி முடிஞ்சுதா ஆமாய்யா என்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கினீங்களே அதே மாதிரி அவர்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கணும் இல்ல என்ன சொல்ற அவரு தோத்துட்டா அவரு பொண்ண உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா

நானே துப்புவேன் மகா கேவலம் பின் என்னயா என் வேலைக்கார மகனுக்கு பொண்ணு கொடுக்கிறேன்னு எழுதி கொடுக்குறது மட்டும் கேவலம் இல்லையா என்னமோ நீங்க தேர்தல் நின்று தோத்து போயிட்ட மாதிரியும் அவனுக்கு உங்க பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏன் கடந்து படுறீங்க என்னைக்குமே நடக்க முடியாத ஒரு விஷயத்தை நினைச்சு ஏன் அரட்டிக்கிறீங்க நீங்க நிக்கிறீங்க நின்னு ஜெயிக்கிறீங்க அது சரியா ஒருவேளை ஊர் ஜனங்கள்லாம் செம்மறியாட்ட கூட்ட மாதிரி அவன் பக்கம் சாஞ்சிட்டு என்ன காலவாரி விட்டுட்டாங்கன்னா என் மான மரியாதையெல்லாம் எல்லாம் என்னையாகிறது

அன்னைக்குவால் வெட்டிய சமாளித்து முடிஞ்ச அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு வாங்கியும் தேர்தல் இல்ல பதவியில ஒண்ணு எனக்கு ஆசை கிடையாது நம்ம சின்னப்பட்ட சிஞ்சாரம் ரொம்ப கட்டாயப்படுத்தினால்தான் நான் இதுல இறங்குறேன் சேர்த்துல இறங்குறீங்க கொஞ்சம் சும்மா இறையா இப்ப நிலமை ரொம்ப போச்சு நீங்க எல்லாருமா சேர்ந்து என்ன ஆதரித்து ஜெயிக்க வைக்கிறேன் உறுதி சொன்னா நான் இதுல நிற்கிறேன் நமக்கு பிடித்த பண்ணையாது சொல்லணுமா

ஒரு வக்கரம் தானே மகள் அவருக்கே திருமணம் செய்து கொடுத்து மருமகன் ஆக்கிக் கொள்ளிக் கொள்கிறேன் இதை என் சுயசன்மையினோடும் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் என் மனப்பூர்வமான சம்மதத்தோடு எழுதி கொடுத்த ஒப்பந்தம் இப்படிக்கு அங்க புற போங்க எழுதுல பத்திரம் நீங்க எழுந்துல பத்திரம் எல்லாம் ஈசன் செயல் வெற்றி அதுதான் மனச உறுத்துக்கிட்டே இருக்கு ஆமா சகுந்தலா என்னைக்கு வரேன் எழுதியிருக்கா ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடுவோம் எழுதியிருக்கா ஆமா அத பத்தி இப்பயும் கேக்குறீங்க ஒண்ணுமில்ல சும்மா இருந்த என்ன அந்த சின்ன பண்ண ஒரு பம்பை எடுத்து மாட்டிட்டான் அவர் தொழில அதுதானே என்ன பண்ணாரு தேர்தல்ல மாணிக்கம் ஜெயிச்சுட்டா நம்ம சகுந்தலாவ அவனுக்கு கட்டி கொடுக்கறதா பஞ்சாயத்து தர முன்னால எழுதி வாங்கி கொடுத்தா நீங்களும் சம்மதம் எழுதி கொடுத்துட்டீங்களா

எோபுரத்தை போடுங்க பையன் அந்த குடிக்கல போட்டாது அம்மா ஒரு சந்தோஷ சமாச்சாரம் சொல்ல போறேன் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க அடிக்கடியா உயிரை வாங்குறியே இப்ப நான் அந்த முடிவுக்கு வந்துட்டேன் உன் கையிலிருக்கு கையால ஆசீர்வாதம் பண்ணி ஐயா இத திடீர்னு என் கையில கொடுத்து ஆசிர்வாதம் பண்ணி அண்ணா யார் பொண்ணு கட்டப்பா அந்த பொண்ணை கட்டிக்க இருக்காயா என்ன பெரிய யோகித ஒரு பொண்ணுக்கு புருஷனா இருக்கிறதுக்கு நல்ல ஆம்பளையா இருந்தா போதும் அதை தவிர என்ன யோகித வேண்டியிருக்கு நம்ம கிட்ட காசு பணம் இல்ல அந்த விஷயத்துல நம்ம பூஜ்ஜியம் ஆனா இந்த பூஜ்யத்தோட ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா ஒண்ணு பத்தாகி ஒன்பது மடங்கு வசந்துடும் அந்த கணக்குல எனக்கு தெரியாதியா உன்னை விரும்பாத ஒருத்தி கழுத்துல கட்டாயமா தாலை கட்டி நீ அவளை மனைவி ஆக்கலாம் ஆனா அவ உன்னை புருஷனா ஏத்துக்குவாளா மனசு ஒட்டாத வாழ்க்கையில சந்தோஷம் ஏதியா இந்த வீட்டுல ரெண்டு வாழ விட்டு இருக்கணுமா நீ தானம்மா அடிக்கடி சொல்லுவ கல்யாணங்கிறது கடவுளா பார்த்து போடுற முடிச்சு நம்ம கையில என்ன இருக்குன்னு அதே மாதிரி அவளுக்கு எனக்கு கல்யாணம் கடவுளே முடிச்சு போட்டுட்டா நீயோ நானோ ஒண்ணு செய்ய முடியாது ஆசிர்வாதம் பண்ணி கொடு அபசகுனமா எதுவுமும் சொல்லிடாது நல்ல வார்த்தையா சொல்லுமா ஆயுசு நீடிச்சிருந்து அவளுக்கும் இது நிலைச்சிருக்கணும்ப்பா இன்னும் பயன்ட்ரானுதா எண்ண முடியலையா எண்ணி முடியலையா எண்ண முடியல எனக்கு ஒண்ணும் இல்லை இந்த பய காலி நிலையமா சுத்திட்டு இருக்கிறான் அமைஞ்சா என்னது மாணிக்கா என்னப்பா கையில காலி அதான் நம்ம லீடிங்ல போயிட்டு இருக்க கட்டிட வேண்டியதான் நீ லீடிங்க நம்ம பத்தி என்னாச்சு சாம்ராணி எடுத்து நீ இருந்து பாத்துக்கலாம் ஐயா கண்ணன் ஐயா பாத்துக்க நான் புறப்பட இல்லையா நீ என்ன போற நான் வீட்டுல வந்து பாக்குறேன் உடனே எங்க அண்ணன் தேர்தல ஜெயிச்சுதா அம்மானுக்கு புடவை சாத்துறதா வேண்டிக்கிட்டு அம்மனுக்கு இந்த புடவையை சாத்திட்டு எங்க அண்ணன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க